Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கிரகப்பிரவேசம் எந்த மாதத்தில் செய்யலாம், எந்த மாதத்தில் செய்யக்கூடாது, இந்த கிரகப்பிரவேசம் செய்ய நல்ல நாள், நல்ல நேரம், கிரகப்பிரவேசம் செய்யும் முறை, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அடித்து பிடிச்சி ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டுறதுக்குள்ளே நம்ம படுற பாடு நம்மளுக்கு தான் தெரியும். அப்பேற்பட்ட அந்த வீடு கட்டி கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கட்டி நம்ம குடி போவது நல்ல நாளாக இல்லாவிட்டால் அது வந்து சரியாக வராது. அதனால் எந்தெந்த மாதத்தில் நம்ம வந்து வீடு குடி போகலாம், எந்த நாளில் நம்ம வந்து குடி போகலாம், அந்த குடி போவதற்குண்டான நேரம், பூஜை முறை, இதை எல்லாவற்றையுமே இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம வாழ்கிற வீடு அப்படின்றது நமக்கு கோவில் மாதிரி. அந்த வீடு வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். வீட்டில் சந்தோஷமும் சுபிட்சமும் கண்டிப்பாக நிரம்பி இருக்கும். அதனால் அந்த புது வீடு கட்டி குடி போகிறவங்க கண்டிப்பாக அதை என்றைக்கு செய்யணும், என்றைக்கு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடத்துவதற்கு சில நாட்கள், சில மாதங்கள் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து வகுத்து கொடுத்திருக்காங்க. அந்த நாளில் அந்த மாதத்தில் அந்த வீடு குடி போனோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சகலவிதமான செல்வங்களும் தெய்வ கடாட்சங்களும் நம்மளுக்கு வந்து நிறைந்து இருக்கும். அதனால் அப்பேற்பட்ட நாள் மாதம்லாம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதே போல் சில மாதங்களில் நம்ம வீடு வந்து புது வீடு குடி போகவே கூடாது. கண்டிப்பாக வாடகை வீடாக இருந்தாலும் இது வந்து பொருந்தும். சில மாதங்களில் நம்ம வீடு குடி போனால் அது வந்து சரியாக வராது அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அதை பற்றிலாம் பார்க்கலாம். சின்ன குடிசை வீடாக இருந்தாலும் சரி, பெரிய பிரம்மாண்டமான மாளிகை வீடாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே அந்த நாள் நேரம் அப்படின்றது பொருந்தும். அதனால் கண்டிப்பாக இதை பத் இதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் அந்த வீட்டில் நிறைந்து இருக்கும். இந்த வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த மாதத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கலாம். சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை இந்த மாதங்களில் நீங்கள் தாராளமாக இந்த ஆறு மாதமும் நீங்கள் வந்து வீடு வந்து குடி போகலாம். புதுமனை புகுவிழா நடத்தலாம். அது வந்து நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ வீடு கிரகப்பிரவேசம் வைக்கக்கூடாத மாதங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வாடகை வீடு மாறுவதாக இருந்தாலும் இது பொருந்தும். வாடகை வீடாக இருந்தால் என்ன, சொந்த வீடாக இருந்தால் என்ன, புது வீடாக இருந்தால் என்ன, நம்ம வந்து நல்லா இருக்கணும் அந்த வீட்டில் போய். அதனால் கண்டிப்பாக இந்த மாதங்களை நீங்கள் பாருங்கள். ஆனி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், இந்த ஆறு மாதத்துலேயும் நீங்கள் வந்து அந்த வாடகை வீடாக இருந்தாலும் வீடு மாறக்கூடாது. புது வீடு கட்டி நீங்கள் குடி போனாலும் இந்த மாதங்களில் அந்த புதுமனை புகுவிழா, கிரகப்பிரவேசம் இதெல்லாம் வந்து நடத்தக்கூடாது. ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி இந்த மாதங்களில் கண்டிப்பாக நீங்கள் வீடு வந்து புதுமனை புகுவிழா நடத்தக்கூடாது. அதே போல் அந்த நாள் நீங்கள் இப்போ வந்து ஒரு வீடு கட்டி குடி போகிறீங்க, அது வந்து எந்த நாளில் வந்து வச்சா நல்லது கிரகப்பிரவேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. திங்கள், புதன், வியாழன், வெள்ளி. நீங்கள் ஜோசியர்கிட்ட கூட போய் கேளுங்க, அவங்க கண்டிப்பாக இந்த நான்கு நாட்களில் ஒரு நாளாக பார்த்து தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து குறித்து கொடுப்பாங்க. அதனால் இந்த நான்கு நாட்கள் மிக மிக சிறந்த நாளாக கிரகப்பிரவேசம் வைப்பதற்கு, அந்த புது வீடு கட்டி நம்ம குடி போகிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாடகை வீடு மாறுறதாக இருந்தாலும் இந்த நாலு நாளில் நீங்கள் ஒரு நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் இப்போ வந்து இந்த கிரகப்பிரவேசம் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க, நம்ம வந்து என்னென்னலாம் கடைப்பிடிக்கணும், என்னென்ன முறைகள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீடு கட்டி நம்ம இப்போ குடி போகிறோம். அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த நாள்லாம் குறிச்சிருப்பீங்க. அந்த நாள்லாம் குறிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த சுப நாளில் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள்லாம் அழைப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் குங்குமம் கொடுத்து நீங்கள் வந்து அவங்கள வந்து கிரகப்பிரவேசத்திற்கு அழைப்பது வந்து நல்லது. இந்த கிரகப்பிரவேசத்தை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து வைத்து விடுவது, அதாவது அந்த யாக பூஜை செய்வது, பால் காய்ச்சுவது, இந்த மாதிரி கோபூஜை செய்வது, இது எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அந்த நேரத்திற்குள் நீங்கள் இதை முடிச்சிட பாருங்கள். நீங்கள் வந்து நம்ம நம்ம வீடு தானே, பொறுமையாக நம்ம வந்து பையன் மெதுவாக செஞ்சுக்கலாம், எல்லாரும் உறவினர்லாம் வந்தவுடனே நம்ம பால் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. பிரம்ம முகூர்த்தம் அருமையான நேரம். அந்த நேரத்தில் முதல் முதல்ல உங்கள் வீட்டில் பால் காய்ச்சுறதை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வீடு கட்டி இருக்கின்ற இடத்துல வந்து வெளியில் ஒரு சாமி படம் வந்து வைங்க. பூஜை அறையிலுமே, அதாவது விநாயகரை வெளியில் வீட்டுக்கு வெளியில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையிலையுமே நீங்கள் சாமி படம் வச்சு அதில் அரிசி, உப்பு, பருப்பு, ஒரு நிறை குடம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். சின்ன குடமாக இருந்தாலும் சரி, பெரிய குடமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த குடத்தில் நீர் வந்து பூஜை அறையில் வைங்க. காமாட்சி விளக்கு கண்டிப்பாக ஏற்றுக்க, குத்து விளக்கும் ஏற்றலாம். அந்த மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, தாம்பூலம், தேங்காய், தாம்பூலம்னா வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், இந்த மாதிரி தேங்காய், இவற்றுடன் வந்து ஒரு தட்டில் வச்சு கற்பூர ஆரத்தி காட்டி நீங்கள் வந்து அந்த வீட்டிற்குள் வந்து நம்ம வந்து பூஜையை வந்து அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்ய வேண்டும். நிச்சயமாக அந்த கோ வழிபாடு வந்து அன்றைக்கி செய்வது மிக மிக விசேஷம். அதனால் பசு மாடு கன்றுமாக உங்கள் வீட்டு வாசலில் நிப்பாட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு தீப ஆராதனைகள் காண்பித்து பின் அது வால்லையுமே நம்ம அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை வந்து சுற்றி வர சொல்வார்கள். அந்த தண்ணீரோடு சுற்றி வந்து நீங்கள் வீட்டிற்குள்ளே அதையும் வந்து கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளோ துர்சக்திகளோ எதுவுமே உங்கள் வீட்டை வந்து நெருங்காது. சகல விதமான சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் என்றென்றும் உங்கள் வீட்டில் வந்து நிலைத்து இருக்கும். அதனால் இது மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள்.
கோபூஜை செய்யும் பொழுது அந்த மாட்டிற்கு நீங்கள் ப பட்டு துண்டோ அல்லது வெறும் துண்டு, வேஷ்டி இந்த மாதிரி எது வேண்டுமோ அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். அந்த கோமாதாவிற்கு ப வஸ்திரம் சாற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு வந்து அந்த அரிசி, அந்த வெல்லம் சேர்த்த கலவை ஊற வச்சு அதை வந்து கொடுங்க உங்கள் கையால். அகத்திக்கீரை வந்து கொடுங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவே விசேஷம். அப்புறமா நீங்கள் பால் காய்ச்சி புது உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து வழிபாட்டை வந்து முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி ஏன்னா வீடு கட்டுறது எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது. எத்தனையோ பேர் நம்ம ஒரு வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு தவம் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த முறைப்படி உங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் என்றென்றும் நிறைந்து இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.